அஹ் வணக்கம். அஹ் உத்தரகண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த நியூஸ், நடந்த ஒரு சோகமான நிகழ்வு அப்படின்னு வந்து பார்த்தோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேக வெடிப்பு. மேக வெடிப்பு. ஸோ கிளவுட் பர்ஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆங்கிலத்தில் கிளவுட் பர்ஸ்ட். ஸோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ஹவரில் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹண்ட்ரட் மில்லிமீட்டருக்கு மேலே என்ன ஆகிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மழை பெஞ்சும் ஹண்ட்ரட் மில்லிமீட்டர். ஸோ அப்படி மழை பெஞ்சிச்சு அப்படின்னா வந்து அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ளாரே உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மழைங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பெய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி பெய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த ரீஜனே வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மழை வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி மழை வர ஆரம்பிச்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லாவே பார்த்தா தெரியும், உத்தரகண்ட் வழியாக தான் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கை நதி நீர் வருது. இந்த ஆற்று ஓரங்கள்லாம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிக மக்கள் வந்து குடியிருக்காங்க. ஸோ அப்படி அதிக மக்கள் வந்து குடியிருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திடீர்னு மேக வெடிப்புனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மழை பெஞ்சு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இதோட ஒரு கேப்பபிலிட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரிவரோட கேப்பபிலிட்டி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ரொம்ப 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 வந்து கம்மி தான். வந்து இப்போ இந்த ரிவரோட இந்த சைஸ் வந்து இவ்வளோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு நூறு லிட்டர் வந்து தண்ணி வந்து இதுக்குள்ளார விடலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வரது ஒரு ஐநூறு லிட்டர் இல்லை வந்து ஆயிரம் லிட்டர் அந்த மாதிரி ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்றேன். இந்த மாதிரி லெவல் ஆஃப் லெவலில் வந்து வரும்போது என்னால் என்ன பண்ண முடியாதுன்னா, எனக்கு தாங்கிக்கிற அளவுக்கான கெப்பாசிட்டி வந்து கிடையாது. That means என்ன அப்படின்னா, அந்த ரிவருக்கான அந்த கேப்பபிலிட்டிங்கிறது கிடையாது. ஸோ அப்படி கிடையாதனால என்ன ஆகுது, வாட்டரோட டிஸ்சார்ஜ், that means water வந்து வெளியே போகணும். நான் இங்க தண்ணி ஏற்றுறேன் அப்படின்னா அந்த வாட்டர் வந்து வெளியே போய் ஆகணும். அப்படி அந்த கேப்பபிலிட்டி இல்லாதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு நிரம்பி சைடில் இருக்க வீடுலாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிச்சு கொடுத்து நிறைய பேர் இறந்துட்டு தான் வந்து சொல்றாங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறது வந்து இது வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன் இந்த மாதிரி கிளவுட் பஸ்ட் இந்த மாதிரி விஷயம் வந்து ஏன் நடக்குது அப்படின்னா, முக்கியமான காரணங்கள் இருக்கு. நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கக்கூடிய குளோபல் வார்மிங். இந்த குளோபல் வார்மிங்கிற விஷயம் தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உலகம் வெப்பமயம் வெப்பமயமாதல். ஸோ இதனால தான் வந்து இந்த கிளவுட் பஸ்ட் வந்து ஹேப்பன் ஆகுது. இந்த கிளவுட் பஸ்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிளவுட் பஸ்ட் நடக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் என்ன ஆகும், முதல்ல ரெயினுக்கான ஃபினாமினா வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, rain is different from cloud burst. ஓகேங்களா? என்ன அப்படின்னா, ரெயின் வரணும் அப்படின்னா இங்க கீழே வந்து வாட்டர் இருக்குன்னா அந்த வாட்டர் வந்து எவாபரேட் ஆகி வாட்டர் வேப்பரா மாதிரி ஆவியா மாதிரி என்ன ஆகும், மேலே போய் எனக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேகங்களை உருவாக்கும். ஸோ அப்படி மேகங்களை உருவாக்கும் போது இந்த மேகம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க இருந்து போற இந்த வாட்டர் வேப்பர் இருக்குல்ல, இது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேலே உள்ள மேகங்களை உருவாயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். இப்போ நம்ம துணியே இருக்குன்னா வச்சுங்களேன், திடீர்னு சமயம் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம நார்மலாக வந்து மழை காலத்துல வந்து என்ன பண்ணுவோம், வின்டர் டைம்ல வந்து that means என்ன பண்ணுவோம், ஈரமா இருக்கு அதை வந்து காய வைக்கணும்னா என்ன பண்ணுவோம், ஒரு நாலஞ்சு ஃபேனை போட்டு விட்டு, அப்படிலாம் இல்லை, பட் இருந்தாலும் ஒரு ரெண்டு ஃபேனை போட்டு விட்டு காய விட்டுருவோம். ஸோ அப்படி என்ன அப்படின்னா அந்த ஈரத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறது. ஆஹ் ஈரத்தை வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேனோட காத்து வந்து என்ன பண்ணும்னா அப்சர்வ் பண்ணி வெளியே எடுத்துரும். ஸோ அப்படி நம்மளுக்கு வந்து துணி இதாயிடும். அதே மாதிரி தான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மேகங்கள் வந்து என்ன பண்ணும்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து என்ன பண்ணும்னா ஈரப்பதத்தை வந்து என்ன பண்ணும்னா தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படியே ஒரு இப்போ மழை மாதிரியான வர மாதிரியான சுச்சுவேஷன் வந்து என்ன இருக்கும், இப்போ வந்து விண்ட்ஸ் வந்து என்ன பண்ணும்னா, இப்போ வந்து கடலோரமோ இல்லை வந்து அஹ், நதிகள் ஓரமோ இல்லை வந்து லேண்ட் ஓரமோ, சாரி என்ன அப்படின்னா இந்த பாண்ட்ஸ், that means என்ன அப்படின்னா குளங்கள் ஓரமோ இருக்கும்போது இந்த விண்ட்ஸ் வந்து என்ன பண்ணும்னா ஈரப்பதத்தை மேலே நார்மலாக எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் என்ன ஆகும், நம்மளுக்கு குளோபல் வார்மிங் ஹீட் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள வாட்டர் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் வாட்டர் வந்து என்ன ஆகும்னா நார்மலாகவே என்ன பண்ணுன்னா ஹீட்டாக ஹீட்டாக அது நிறைய எவாப்ரேஷன் ஆகி மேலே போய் என்ன ஆகும்னா க்ளவுடில் ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி க்ளவுடில் ஸ்டோர் ஆரம்பிச்சும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒன்று சொல்லுவோம், எனக்கு டியூ பாயிண்ட்னு ஒன்று சொல்லுவோம். அப்புறம் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேச்சுரேஷன் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். சேச்சுரேஷன் உங்களால் ஒரு அஞ்சு லிட்டர் தான் தண்ணி குடிக்க முடியும். ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் மேலே குடிச்சிங்கன்னா என்ன ஆகும், அது வேஸ்டேஜாக வெளியே தான் போகும். ஸோ அந்த மாதிரி தான் என்ன அப்படின்னா அந்த கிளவுட்ஸ்க்கு வந்து ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அந்த கெப்பாசிட்டிக்கு மேலே போகும்போது சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மழை கொட்ட கொட்டன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். இதுல இன்னொரு ரீசன் இருக்கு என்ன அப்படின்னா அந்த ஹிமாலயாஸ் பகுதியில் உங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹீட் ஆகிட்டே இருக்கு. அப்படி ஹீட் ஹீட் ஆக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மலைப்பகுதியில் வந்து உள்ள இருக்கக்கூடிய கிளவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஹீட்னால நார்மலாகவே இங்கேருந்து வந்து போகிற வாட்டர் வேப்பரிங் வந்து ஸ்டோர் ஆகிட்டு இருக்கா. இப்போ என்ன ஆகும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஹீட் ஆக ஹீட் ஆக என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், இப்போ ஐஸ் கட்டி எடுத்து நீங்கள் ஹீட் பண்ணுறீங்க, ஹீட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், உருகி அது அப்படியே என்ன ஆகிடும், நார்மல் வாட்டர் கன்வெர்ட் ஆயிடும். அது மாதிரி தான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹீட் ஆக ஹீட் ஆக இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரிஸ்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மேலே இந்த மவுண்டன் ரேஞ்சஸ் வந்து ஹீட் ஆக ஹீட் ஆக என்ன ஆகுதுன்னா திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத அளவுல என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளவுட் பஸ்ட் ஆகி மழை பெஞ்சிருக்கு. ஸோ அப்படி தான் வந்து இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கு. ஸோ யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். இதுக்கு பின்னாடி உள்ள ஃபினாமினாஸ் வந்து இதுதான். ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா இந்த one point five degree Celsius heat ஆகக்கூடியதை pre industrial லெவல்ஸ்னு சொல்லுவோம். அதாவது வந்து உலகம் வந்து உலகமயமாக்கலுக்காக நகரும் போது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இண்டஸ்ட்ரீஸ் வந்து உருவாக்குனாங்க. ஸோ அப்படி அந்த இண்டஸ்ட்ரீஸை உருவாக்கும் போது என்ன ஆச்சு, நிறைய அது வந்து புகை புகை that means என்ன அப்படின்னா வெளியே வர வெளியே வர என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குளோபல் வந்து வார்ம் ஆக ஆரம்பிச்சிட்டே இருந்து. ஸோ அப்படி அதுக்கும் ப்ரீ லெவலில் one point five degree Celsius வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இன்னும் போக போக கட்டெல்லாம் வந்து டூ டிகிரி செல்சியஸ்க்கு மேலே ஹீட் ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்படி ஹீட்டை கம்மி பண்ணால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸை குறைக்க முடியாது, இண்டஸ்ட்ரீஸை நம்ம தவிர்க்கவே முடியாது. பட் ஆனால் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியே வரக்கூடிய புகையை சயின்டிஃபிக் மெத்தடாக நம்ம வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய carbon foot prints, that means நம்ம எவ்வளோ மரங்கள் நடுறோம், எவ்வளோ வந்து நம்ம வந்து சிஓ டூவை வெளியே அனுப்பாமல் நம்ம எவ்வளோ ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், அதுக்கு என்ன ரெமெடிஸ் எடுக்கிறோம். ஸோ இதெல்லாம் தான் அந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட். ஸோ இது ஒரு சரி சொல்லணும்னு தோணுச்சு. That means என்ன அப்படின்னா உத்தரகாண்ட் நடந்ததுக்கான பின்னாடி உள்ள ஃபினாமினான் இதுதான். So hope you like it. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக, யூபிஎஸ்சி ரிலேட்டடாக, ஸ்டடி ரிலேட்டடாக. ஸோ நான் என்ன உள்வாங்கியிருக்கணும் அதை என்னால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ நான் ஷேர் பண்ணுறேன். So thank you.